இப்போ அதுலேயுமே எஸ்ஆர் நோ கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க, இதுலேயுமே நீங்கள் எஸ்ஆர் நோ கொஷின்ஸ் தான் கேட்குறீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன? ஸோ இப்போ வந்து கோச்சார சந்திரன் வந்து ஒரு ஒரு கிரகத்து மேலே போகுது, சஞ்சாரம் பண்ணுது அப்படிங்கும்பொழுது என்ன மாதிரியான பலன்கள் வந்து இருக்கும் சார்?
என்ன மாதிரி பலன்னா, அந்த கிரக கோச்சாரத்தில் அல்லது குருவிலேருந்து அஞ்சாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. துலா லக்னத்தில் துலா ராசியிலேருந்துட்டு ஒன்பதாம் பார்வையாக சுக்கிரனை பார்த்துருக்குன்னு வைங்க, சுப பலன். இது வந்து ரொம்ப சுலபமாக எடுத்துக்கலான்னு தெரிஞ்சாலும் இதனுடைய காரகத்துவம் அப்சல்யூட்டாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பத்து காரகத்துவமாவது தெரிஞ்சு வைக்கணும்.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட டாக்டர் கணேசன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து சந்திர நாடி பற்றி பார்க்கலாம் சார். இப்போது ஜோதிட முறையில் வந்து நிறைய விதமான கணிப்புகள் இருக்குது. அதில் ஒன்று இந்த சந்திர நாடி. ஸோ முதல்ல இந்த சந்திர நாடினா என்ன, இதோட கணிப்புகள்லாம் எப்படி இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
சந்திர நாடிங்கிறது இதனுடைய மூலம் வந்து பிருகுநந் பிருகுநந்தி நாடி தான். பிருகுநந்தி நாடின் ஆதார விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு கிரகத்துக்கு கிரகம் ஏற்படுத்திக் கொள்ளும் தொடர்பினால் வரக்கூடியதுதான் ஜோதிட பலன், அவ்வளோதான். அந்த வகையில் பார்க்குறப்ப அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த சந்திரன் என்பது ஃபாஸ்ட் மூவிங் பிளானட். இது ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டே கால் நாள் தான். அப்போ இது வந்து சந்திரன் குறிப்பது மனம். சந்திரனுடைய காரகத்துவத்தில் ஒன்று மனம் முக்கியமானது, மைண்டு. ஸோ இந்த சந்திரனை யார் யார் கிரக எந்தெந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கிறது ஜாதகத்தில், அந்த கிரகத்தை இந்த சந்திரன் பிரதிபலிப்பார். அவருடைய நல்லது கெட்டதை பிரதிபலிப்பார். பிரச்சனை என்னங்கிறது அதோட நிற்கும். அந்த பிரச்சனை என்ன என்பது அந்த கிரகத்தின் காரகத்துவம் நமக்கு எடுத்துக்காட்டும். அந்த பலன் நடக்குமா நடக்காதா என்பதை அந்த ஜா எந்த ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் சந்திரனை பார்த்ததோ அல்லது சேர்ந்ததோ அது கோச்சாரத்தில் என்ன பொசிஷனில் இருக்குங்கிறத நாம் டிசைட் பண்ணுதுங்க. இது வந்து ரொம்ப சுலபமாக எடுத்துக்கலான்னு தெரிஞ்சாலும் இதனுடைய காரகத்துவம் அப்சல்யூட்டாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பத்து காரகத்துவமாவது தெரிஞ்சு வைக்கணும். அதாவது என்ன பலன் எடுக்கிறதுங்க. அதே மாதிரி பாவகத்துக்கும் ஒரு பத்து, பாவகம்னா வீடு ராசி பலன், அது ஒரு பத்து ஒவ்வொன்றுக்கும் தெரிஞ்சுக்கிட்டா பலன்கள் இன்னும் துல்லியமாக எடுக்க முடியும். இவ்வளோதான், இதுதான் பேசிக்கு. இதில் நிறையா இருக்குங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாம் சொல்லலாம். இப்போ கோச்சார சந்திரன் இன்றைக்கி சுக்கிரன் மேலே போகுது, அதாவது பூராட நட்சத்திரத்து மேலே தனுஷில் போகுது. அந்த தனுஷு அந்த தனுஷு ராசியில் இருக்குதா எந்த கிரகம் இன்றைக்கி இருக்குதோ ஜனன காலத்தில், அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை தான் வந்திருக்கிற நபர் பேசுவார். அதை பற்றி ஜோதிடர் எடுத்து சொன்னார்னா ஆமாம் இல்லைன்னு பதில் சொல்லணும். எஸ்ன்னு தான் நூற்றுக்கு நூற்றம்பது பேர் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அது துல்லியமாக பலனை காட்டும். ஆனால் சிலர் வந்து அந்த காரகத்துவம் நமக்கு தெரியணும். இப்போ இப்போ ஒரு சமாச்சாரம், இப்போ சுக்கிரனே அந்த ஏழாம் பார்வையாக அதை பார்க்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஜோதிடர் கேட்கலாம், வேறு எந்த ஒரு அப்ரோச்சும் இல்லை, வேறு எந்த கிரகமும் பார்க்கவில்லை, சனி போக்குவரத்து புதன் யாருமே பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் நேரடியாக சந்திரனை பார்க்கிறதுன்னு வச்சா கோச்சார சந்திரனை, அப்போ அவர் வந்திருக்கிறது பெண் சம்பந்தமான பிரச்சனைக்கு தான் வந்திருக்காரு, பணம் சம்பந்தமான பிரச்சனைக்கு வந்திருக்காரு. சுக்கிரன் குறிப்பது சகோதரி, சகோதரி சம்பந்தமான பிரச்சனைக்கு வந்திருப்பார். சுக்கிரன் குறிப்பது மனைவி, மனைவி சம்பந்தமான பிரச்சனைக்கு அவர் வந்திருக்கலாம். இந்த நாளை நாம் எடுத்து சொல்கிறப்ப அந்த சுக்கிரன் என்ற வீட்டின் நட்சத்திர அதிபதி யார், அந்த சுக்கிரன் இருக்கிறதா அதை இன்னமும் நாம் எடுத்துக்கணும். அதே பாயிண்டில் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ சப்போஸ் அவர் வந்து சுக்கிரன் இருப்பது செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறப்ப செவ்வாய் கணவன். ஸோ உங்களுடைய உங்கள் பொண்ணுக்கு உங்கள் பொண்டாட்டி சமாச்சாரம் வந்திருக்கிறதா கேட்டால் எஸ்ன்னு தான் சொல்லுவார். உங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடா? ஆமாம். ஏன்னா செக் பிரச்சனை அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னமும் துல்லியமாக போகலாம். நட்சத்திரத்தையும் சேர்த்து கோத்துக்கிட்டோம்னா, நட்சத்திர அதிபதியை சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் துல்லியமாக போகலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். இப்போ சுக்கிரன் பலன் சொல்லிட்டோம், இந்த நாலு சமாச்சாரம் தான் உங்களுடைய கேள்வியாக இருக்குன்னா ஆமாம் சார், ஏதோ ஒன்று சொல்லுவார். பண சம்பந்தமான பிரச்சனையாக சொல்லலாம், அல்லது மனைவி சம்பந்தமாக சொல்லலாம், அக்கா சம்பந்தமான பிரச்சனையாக சொல்லலாம். இங்கே தான் நட்சத்திரம் உதவும். இப்போ நட்சத்திர செவ்வாய் மிருகசீரிடம் மூணு நாலு அங்கே இருக்குது. அப்போ சகோதரி செவ்வாய் என்பது நிலம், சொத்து பத்து வண்டி வாகனம். ஸோ சொத்து பத்து சம்மந்தமாக சகோதரி பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் எஸ் பாருங்க. இல்லை அது இல்லை அப்படின்னு தலையாட்டினாருன்னா உங்களுக்கும் பொண்டாட்டிக்கும் தகராறுங்களா? சுக்கிரன் என்பது மனைவி, ஆமாம். அதுவும் இல்லை அப்படின்னா செவ்வாய் என்பது கடன். ஸோ சுக்கிரனும் செவ்வாயினும் வருது அப்படின்னா ஏதாவது கடன் வாங்கிட்டு தடுமாறுறீங்களா கட்ட முடியாமல்னா? ஆமாம். ஏதோ ஒன்று அந்த காரக சம்பந்தமானது எஸ்ஸை சொல்லியே ஆகணும். இதுக்கு அடுத்தது ஏதாவது சைடில் இருந்து செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. தனுஷுக்கு நாலாம் பார்வையாக இந்த இங்கே இருக்கிறது தான் ஒரு கன்னிராசி, கன்னியில் இருக்கிற செவ்வாய் நாலாம் பார்வையாக இதை பார்க்குது அப்படின்னா அப்போ செவ்வாய் அங்கேயும் நட்சத்திரம் செவ்வாய், இங்கேயும் செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குது. அப்போ வண்டி வாகனம் நிலம் வீடு இந்த நாலு சம்பந்தமாக தான் கேள்வி இருக்குமே இல்லையா, வேறு எதுவும் இருக்க முடியாது.
ஸோ இதுக்கும் பிரசன்னத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன சார்? இப்போ அதுலேயுமே எஸ்ஆர் நோ கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க, இதுலேயுமே நீங்கள் எஸ்ஆர் நோ கொஷின்ஸ் தான் கேட்குறீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன சார்?
இது எஸ்ஆர் நோ கேட்குறது என்னென்னா, எஸ்ஆர் நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக. அடுத்தது இது நடக்குமா நடக்காதா என்ன சார்னு அடுத்த கேள்வி அவங்க கேட்பாங்க இல்லையா? அப்போ தான் நாம் இந்த ஜனனகால சந் ஜனனகாலத்தில் சந்திரனை தொடர்பு கொள்ளும் கிரகங்கள் அன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ சுக்கிரனை சொன்னோம், இன்றைக்கி சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம், அது முக்கியம். அப்போ சுக்கிரன் வலுவாக இருந்ததுன்னா நீங்கள் வந்த காரியம் வெற்றி அடைய சார்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தசாபுத்திக்கு போகணும். ஸோ இந்த சம்பவம் நடக்கும் நடக்காதுன்னு சொல்கிறதுக்கு தசாபுத்தி வரணும். அப்போ அந்த கிரகத்தின் தசாபுத்தி அந்தரமாக இருந்தாலே ஒழிய அந்த சம்பவம் வெறுமனே எண்ணத்துடன் போயிடும். நினப்பு தான் அந்த மாதிரி எவ்வளோ கேட்கலாமேன்னு வந்திருக்கிறோன்னு சொல்லி போவோம். அதையே அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறப்ப கோச்சார லக்கணம்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி நாலு மணி அப்படின்னா இன்றைக்கி என்ன லக்கணம்னு நாம் பார்க்குறோம். எப்பவுமே ஜோதிடர் வந்து கிளையண்ட் வந்த உடனே ஒரு கோச்சார சார்ட் போட்டு வச்சு, அப்போ லக்கணமும் இருக்கும், கோச்சார சந்திரனும் இருக்கும். இப்போ கோச்சார லக்கணத்தை எந்த கிரகம் தொடுதுன்னு பாருங்கள். இந்த சுக்கிரன் இங்கே வா வருதா, கோச்சார சந்திரனே கோச்சார லக்கணமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுதான் சமாச்சாரம், அது சம்மந்தமாக தான் வந்திருக்காரு, அதுதான் பிரச்சனை அப்படின்னு தெளிவாக சொல்லலாம். அதாவது கோச்சார லக்கணம் ஆத அதாவது அடித்து சொல்லக்கூடியது இதுதான் அப்படின்னு. மற்றது கோச்சார சந்திரன் சொல்லுவது இருக்கலாம், இவர் இந்த பிரச்சனைக்கு வந்திருக்காரு. ஸோ கோச்சார லக்கணம் ராசி கோச்சார சந்திரன் ரெண்டுமே ஒன்றாக இருக்க அவசியம் இல்லை. ஸோ கோச்சார லக்கணம் வேறாவது இருந்ததுன்னு வைங்க, அப்போ இந்த சுக்கிரன் தொடர்பு அங்கே இல்லாமல் இருந்ததுன்னு வைங்க, இல்லை. ஸோ இது பிரச்சனையே அல்ல, இவர் அது சம்மந்தமாக ஒரு கவலையில் இருக்கார், அவ்வளோதான்னு சொல்லலாம். இவ்வளோ டீட்டெயிலாக நம்மளால் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னென்னா, அது பிரசன்னம். அந்த பிரசன்னத்தில் கேள்வியை நாம் கண்டுபிடிக்கிறத அவரோட வந்த நேரத்தை வச்சுக்கிட்டு, இங்கே ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அவருடைய பிரச்சனையை தான் நாம் சொல்கிறோம்.
ஸோ இப்போ வந்து கோச்சார சந்திரன் வந்து ஒரு ஒரு கிரகத்து மேலே போகுது, சஞ்சாரம் பண்ணுது அப்படிங்கும்பொழுது என்ன மாதிரியான பலன்கள் வந்து இருக்கும் சார்?
நீங்கள் கேட்குறது கரெக்டு. என்ன மாதிரி பலன்னா, அந்த கிரகம் அந்த சந்திரனை எந்த கிரகம் தொடுதோ அல்லது எந்த கிரகம் பார்க்குதோ அதான் பலன்.
அந்த கிரகத்தோட கார்.
ஆமாம், அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை தான் அது ரிஃப்ளெக்ட் பண்ண போகுது. ஏன்னா சந்திரன் என்பது மைண்டு, மனசு. ஸோ அந்த மனசு அந்த கிரகத்தை கிரகிக்குது. இந்த சந்திரன் தன்னை பார்க்கும் கிரகத்தின் பலனை உள்வாங்கிக்குது. வாங்கிக்கிட்டு உனக்கு இதுதான்டா பலன் அப்படின்னு நமக்கு சொல்லுது.
ஓகே, இது வந்து இந்த மாதிரி ப்ரிடிக்ஷன்ஸ்க்கு மட்டும்தான் இது உதவுதா, இல்லை மற்ற ப்ரிடிக்ஷன்ஸ்க்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருமணம் நடக்குமா இல்லையா அந்த மாதிரியான ப்ரிடிக்ஷன்ஸ்க்குமே இது உதவுமா சார்?
அப்படி அல்ல, இது வந்திருக்கிறோட கா எதுக்கு வந்திருக்காருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இது. அவர் வந்திருக்கிற காரணம் ஜெயிக்குமா இல்லையாங்கிறதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நாம் ஜாதகத்தை ஆய்வு செய்வதற்கு இது உதவும், அவ்வளோதான்.
ஸோ இது வந்து ஒரு ஹூக் பாயிண்ட்டாக வச்சு அடுத்தடுத்த ப்ரெடிக்ஷன்ஸ்க்கு வந்து இது யூஸ் பண்ணி.
இது வந்து கிளையண்ட்டை வந்து இம்ப்ரெஸ் பண்ணலாம் ஒன்று. ரெண்டாவது நமக்கு வந்து கொஞ்சம் பிஸி ப்ராக்டிஷனராக இருந்தாங்கன்னா கட் ஷார்ட் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கும். இல்லைன்னா உட்காந்துக்கிட்டு அவங்க அடுத்த கேள்வி அடுத்த கேள்வின்னு கேட்பாங்க. நாம் உட்காந்துட்டு பன்னெண்டு ராசியும் மேய்ஞ்சிக்கிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாம் பேசிகிட்டு இருக்கலாம்.
ஸோ சந்திர நாடி அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரிடிக்ஷனுக்காக மட்டும்.
சந்திரன் நமக்கு என்ன பிரச்சனையை துல்லியமாக எடுத்துக்காட்டுது. அது இன்றைக்கி அந்த சம்மந்தப்பட்ட கிரகம் இன்றைக்கி கோச்சாரத்தில் நல்ல பொசிஷனில் இருக்கான்னு பார்க்குறோம், அவ்வளோதான். இதில் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லணும்னா மற்ற கிரகங்களின் கோச்சார நிலையும் பார்க்கலாம். அப்போ அந்த சுக்கிரன் நாம் சொன்னோம் இல்லைங்களா, அது இன்றைக்கி கோச்சாரத்தில் அல்லது குருவிலேருந்து அஞ்சாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. துலா லக்னத்தில் துலா ராசியிலேருந்துட்டு ஒன்பதாம் பார்வையாக சுக்கிரனை பார்த்துருக்குன்னு வைங்க, சுபபலன். அப்போ நாம் சுபபலனை சொல்லலாம் இல்லைங்களா. இந்த மாதிரி கிரகங்களின் சேர்க்கை. அதே மாதிரி கோச்சாரத்தில் மற்ற கிரகங்கள், இப்போ சுக்கிரனோட சனி நான் சொன்னேன். இப்போ சுக்கிரனோட சனி இருக்குது அப்படின்னா சனி ஒரு தீய கிரகம், சுக்கிரனும் சனியும் சேர்ந்ததுன்னா வில்லங்கம், குடும்பத்தில் வில்லங்கம்னு அர்த்தம். அப்போ இது ரெண்டும் இருக்குமானா டிஸ்டன்ஸு மற்றதெல்லாம் பார்க்குறோம். அப்போ கோச்சாரத்தில் சனி எங்கே இருக்கார், அந்த சனி இங்கே இருக்கிறார், இன்றைக்கி மீனத்தில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு அந்த சுக்கிரன் இன்றைக்கி எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம். சுக்கிரன் இன்றைக்கி வந்து அநேகமாக துலாத்தில் இருக்கும். ஸோ துலாத்தில் அல்லது இங்கே தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன், விருச்சிகத்தில் இருப்பார். அப்போ சனிக்கும் விருச்சிகத்துக்கும் தொடர்பு இல்லை, மூணு ஏழு பத்து எந்த பார்வையும் இல்லை. அப்போ இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஆகிடும். தொடர்பு இருந்தது அப்படின்னா பலன் வெயிட்டாக இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு நாம் எடுத்து சொல்ல முடியும்.
ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து சந்திர நாடி பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார். ஸோ சந்திர நாடி அப்படிங்கிறது ஆஸ்ட்ராலஜர்ஸ்க்கு ஒரு கணிப்புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆஸ்ட்ராலஜர் ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கணிப்பு முறையாக இது வந்து சந்திர நாடியை வந்து கருதலாம். ஸோ அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்க்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.